ஓடி ஆடுது மேக கூட்டமே மேல போகுது தமிழ் உணவு வெளியில போடுவோமா எனக்கு கொத்தம் கட்டி வச்சாரையா.
மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓட.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மாணிக்க மண்டாட்டி மரகதம். என் வீட்டுக்காரர் யாராவது பாத்தீங்களா? யாரும் பாக்கலையா? ஏமா நீ பாத்து என் வீட்டுக்கார
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
நீங்க யாரா பாத்தீங்களா எங்க வீட்டுக்காரர்? யாரும் பாக்கலையா?
பத்துனுங்கிறாரு.
மேல கீரை வரியா?
எத்தனை பிள்ளைங்க வரேன்.
யார் கூப்பிடுறது என்ன?
யாருன்னு பாரு.
அடே எங்க அண்ணி, அண்ணி வணக்கம் அண்ணி.
வணக்கம் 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 வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏதோ உங்க புண்ணியத்துல உங்க தேவையில்ல நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அண்ணி.
உங்க மனசுல உங்க தேவை தான் நான் நல்லா இருக்கேன்.
அந்த இதெல்லாம் இங்க வேணாம். அப்புறம் அண்ணனுக்கு தெரிஞ்சா ரெண்டு பேரும் சண்டை வந்து பிரிஞ்சிட போறீங்க.
சண்டெல்லாம் எதுவும் வராது. என் புருஷனை பார்த்தீங்கன்னா மச்சான் பார்த்தீங்களா, மாமா பார்த்தீங்களா, ஆத்துக்கார பார்த்தீங்களா, ஆத்துக்கார பார்த்தீங்களா, வீட்டுக்கார பார்த்தீங்களா?
அத்தனை புருஷனா உங்களுக்கு?
டேய், நான் எத்தனை புருஷனான்னு கேட்டேன்.
நீங்க தானே சொன்னீங்க.
என் வீட்டுக்காரர் செல்லம், என் வீட்டுக்காரர் செல்லமா பாசமா மச்சான் மாமா அக்கா வாங்க போங்க அப்படின்னு வித விதமா ரகரகமா கூப்பிடுவாங்க.
நாலஞ்சு பேர் சொல்றியாம்மா? ஆஹா.
அண்ணனை பார்த்தேன் நீ கல்யாணம் ஆன பிறகு இன்னைக்கு தான் என்கிட்ட பேசினாரு.
என்ன பேசுனாரு?
பேசணும்னு ரூபாய் கேக்குறாரு சரக்கு சாப்பிட்றதுக்கு.
ஏன் எதுக்கு? என் வீட்டுக்காரர் குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது.
அண்ணி நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்டாரு. நான் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுக்கவே இல்லை, நூத்தி முப்பது ரூபா கொடுத்தேன்.
வேற ஏன் கொடுத்தேன், எது கொடுத்தேன், யாரு வச்சு கொடுத்தேன், யாருமே கொடுத்தேன், ஏன் கொடுக்குற, எதுக்காக கொடுக்குற? அந்த பழம் கேட்டா நீ பணம் கொடுப்பா, வாய கொடுப்பா, பொறப்பாக்காவ அப்பாக்காவ நாஜராவ எச்சக்கலையாவ ஏன் கொடுக்குற? வீட்டுல பொம்னிட்டு நாங்கிறேன், எனக்கு கேட்கணுமா கேட்கலையா? ஆயிரம் ஐநூறு பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படி பணம் கொடுக்கணும். நூத்தி முப்பது ரூபாய் யாரை கேட்டு கொடுத்தேன்?
அண்ணன் தான் சொன்னாரு, டேய் தம்பி அண்ணி வருவான் அண்ணிக்கிட்ட வாங்கிட அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, அஞ்சு ஆபீஸ்ல கையெழுத்து பாடுறா, அண்ணி கொண்டு கொடுக்குறது என்ன பண்றது?
அப்ப கொடுக்க மாட்டீங்களா?
ஆம்பளை மாட்டை கத்து கொண்டு நான் தான் இருக்கிறேன். எதுனா வேலை இருந்தா சொல்லு,
வேலை செய்யும் அண்ணி.
நல்லா செய்யும்.
புறம்போக்குல நாற்பது ஏக்கரா நிலம் இருக்குது எங்களுக்கு. மொத்தத்திலே கரும்பு தான் போட்டு வச்சுக்கிறேன்.
பன்னெண்டு மணிக்கு வரும், பன்னெண்டு கணக்கெல்லாம் நான் வீட்டுக்கு வந்துடுவேன்.
கால் மணி நேரத்துல வேலை செஞ்சு முடிச்சிருவேன்.
எல்லாம் போதும், நேற்று குத்து நூத்தி முப்பது ரூபாய்க்கு அரை மணி நேரம்.
அப்ப ஐநூறு ரூபாய் கொடுத்தா அப்படியே அரை மணி நேரம் வேலை செஞ்சு கடன் நச்சிருங்க. அதுக்கப்புறம் அண்ணன் என்ன சொன்னாரு, டேய் தம்பி தம்பி அண்ணி இங்க வருவா, அண்ணி வந்தாள்னா பார்த்து அனுப்பி விடான்னு சொன்னாரு.
என்ன சொன்னாரு? வருவா நிஜமாவா?
ஆமா,
உங்களவா? ஐயோ ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
என் வீட்டுக்காரர் சொல்ற பார்த்து சொல்லி எப்ப நீங்க
இந்த பேதலா உனக்கு அறிவு இல்லை உனக்கு.
ஏம்பா
அங்க நின்னு சொன்ன அண்ணி வருவாங்க பார்த்து வழி சொல்லி அனுப்ப சொன்னாரு.
அவர் வழியை விட்டுட்டாரு, பார்த்து சொல்ல மட்டும் மட்டும் பேசுறாருப்பா.
இந்த இனிய வெளியிலே டிஎம்கே திமுக மதிப்புக்குரிய ஜி ஞானசேகரன் மாவீரன் ஒன்றிய செயலாளர் அவர்களும் மற்றும் பி கே பெருமாள் இன்னும் மதிப்புக்குரிய விஜய் நமது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அந்த அன்புள்ளங்களும் கிளை செயலாளர் மற்றும் கே கே சி மோகன் அவர்களும் அந்த அன்புள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் இருநூறு வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று மதிப்புக்குரிய சுந்தர் அப் கேட்ரிங் சர்வீஸ் உரிமையாளர் மதிப்புக்குரிய இ சுந்தரையா அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் அறுசுவை தயாரிப்பாளர் மிக சிறந்த முறையில் எல்லா விசேஷங்களுக்கு சிறப்பான கேட்ரிங் செய்யக்கூடிய சுந்தர் அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறுனை வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எப்போ நீ என்ன திடீர்னு போட்டு கடை வச்சுங்கிற?
இல்ல பங்கடை வச்சுங்கிறமா,
வெத்தலை பாக்கு இருந்தா கொடுப்பா.
இல்ல பீடி சிகரெட் தாங்குது.
நீ யாரு பார்த்து என் வீட்டுக்கார பாக்கலையா? இந்த பாறை மேல ஏறி பார்க்கலாம். யோ மச்சான், என் வீட்டுல கீரை
கீரை வர இல்லம்மா, மிளகா வேற.
ஏன் மாமே நான் உன்னை தாண்டுறேன், நல்லா முட்டி போறேன், கீழே போயிடுறோம்.
ஏய் ஏறி ஏறி மெச்சிக்கிட்டு தாண்டாலாம் பாத்தியா? ஏய் யாரு வா.
ஐயோ ஏம்மா,
நாட்டிய பேர் வழி பத்மினி பரதநாட்டியம் ஆடிக்கிறான். ஏய் யாரு வா.
ஐ என் வீட்டுக்காரரு
ஆமா, ஐ வீட்டுக்காரு, அச்சு பக்கத்து வீட்டுக்காரு. ஏய் மேல ஏறி நிக்கிட்டா?
எங்களை பாறாங்க இருக்கிற தெரியாம ஏறிட்டேன்.
ஏன் தாலி கட்டினா தெரிய பாருங்களா வீட்டுக்காரனே? என்ன கை வச்சுக்க வந்து கஞ்சியா தரல?
இல்ல இல்ல, ஏய் எத்தனை வாரம் என்னடா?
கஞ்சி, ஏய் கஞ்சி. என்ன என்ன டாவர கேட்டா? ஆட்டி உங்க அம்மா டேய், அது கட்டி வர நேரமா? நான் காத்தி போட்ட நேரமா? ஆட்டி பார்த்தா.
இதுவரை நேரமா
ஏய் ஐயா ஐயா. ஏய் நான் இப்ப வச்சேன், நான் இப்ப வச்சேன், மேல கை வச்சேன்.
எதை? ஏய் எதை? இல்ல அடிச்சா
ஏன் ஊரை ஒண்ணா குடிக்கிற? அடிக்கிறதுக்கு முன்ன ஊரை ஒன்னா கூட்டுற. அடி நார முண்டை. அடி நான் ஸ்கூல் முப்பத்தி ஸ்கூல் பெரிய பேபி ஸ்கூல், உன் சித்தப்பா பால்வாடி ஸ்கூல். வாத்தா இன்னைக்கு பிறந்துருண்டி உன்ன உன்ன அடாடா, செல்ல கண்டுபிடிச்சவங்க கூட இது மாதிரி நோண்ட மாட்டான்டா. டேய், யாரோ தூங்கி இருக்கும்போது ஏத்தாட்டுக்கிறான். ஏய், தூங்கி இருக்கும்போது புகை அடிக்கிற வாத்தா அவளை குமிச்சு உன்னை குமுறுண்டா.
போ போ போ, எவ்வளவு நாளைக்கு பார்க்கலாம் போ.
என்ன எல்லாரும் ஒரு வாட்டமா போக போறீங்க? ஆறு இருந்துட்டு பின்னாடி அடிக்குமா? அட கட்டி வர கட்டி வர கட்டி வர கட்டி வர என்ன நான் காட்டுப்பா என்ன? ஏய் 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 ஐயோ ஏம்மா ஏம்மா ஐயோ ஏய் ஏய் ஏம்மா ஏம்மா என் மவளை குமிரி கலாச்சு போர் குமிரி கலாச்சு. என்ன ஆச்சு ஆயுரா? அம்மா நானு
ஒண்ணுத்துக்கு வருவாங்க.
ஆ
கணக்காடி.
ஓட்டியா சப்போட்டா ஆச்சு நவுத்துமா.
ஏய், நான் சொல்வாய் சொல்வாய்.
ஏய் அடிக்கிறானே வாத்தா பல்லு கொட்டு போது உன்னை எட்டு எத்தனை குத்தனேண்டி
ஏ கொட்டுகளா,
அடி உமா மேற்கு பண்ணியா? ஏ பலாண்டியா நானு ஆ ஏய் வாணா உடம்பு கட்டுக்குவோம்.
ஏ முட்டாளிக்கா, உங்க ஐயன் காலம்.
நான் வெட்டி வச்சு பாக்குறாயா? என்ன வந்தா? ஏய் வாணா உடம்பு கட்டுக்காத, அவ்வளவு வேகம் அடிக்கக்கூடாது. ஏய் ஏய் இவ்வளவு வேகமா அடிச்சுக்கிறியா? நாளைக்கு அது உதவுட்டா உதவாத போட்டா.
நாளைக்கு அது உதவ உதவ போட்டா
சீமானே சீமானே
பொண்டாட்டி பேர் அழகு ஆச்சுன்னு
பார்த்தா சரியான பாடிஸ் குடும்பம்.
பாடிஸ் பார்த்தா.
நீங்களா? ஆ ஒடியாரு
என்ன சட்டி பாரு.
ஒடியாரு சட்டி பாடே செஞ்சிருந்தா அவ பள்ளி எடுப்பாத்தா.
எனக்கு வந்தியா சாமியா, ஓ எனக்கு வந்தியா சீமா, ஓ எனக்கு வந்தியா ராஜா, ஓ எனக்கு வந்தியா தாயே.
யாரு? ஆ யாருமா ராஜா?
இந்த சின்ன சின்ன வயசுல ஓ எனக்கு வந்தியா சாமி, நான் உன்னை இந்த மாதிரி கோலத்துல பாப்பனு
எதுக்குதான் இவரால
என்ன கோலத்துல
நினைக்கிறேன்.
டேய் டேய் சூர்யா சூரி
சட்டி கீழ்ந்து நெத்தியில ஒரு ரூபாய் வேடியா நான் பணம் வெட்டுற மாதிரி ஆ நல்லா பண்றேன், நல்லா பண்ணுப்பா.
முடிவு தானே பண்ண.
ஆ பண்ணு, என்னென்ன பண்றீங்களோ பண்ணுங்க. அதெல்லாம் எவ்வளவு சீக்கிரத்துல முடியுமோ முடிஞ்சிடும்.
என் ராஜா, ஓ என் சீமா,
டேய் சூரி
அம்மாளே பாருடா, அம்மாளே பாரு.
நான் உங்க அம்மால பார்த்தா உங்க அம்மா சும்மா இருப்பாளா?
ஏய்
அட சண்டால சரியான பாவியா, என் மேல எப்பேற்பட்ட பிள்ளைன்னு தெரியுமா?
உங்களுதான்
எனக்கு
முந்தாடத்தை துலக்க நாங்க பாரியாங்க.
யாரு?
You S கண் பாம்பு.
no my God. ஆமா, எனக்கு வந்தா போமே,
ஆமா, நாளைக்கு நீ வேணா நாங்க பாவியாங்க.
எனக்கு மல்லிப்பூ,
நாளாடிக்கு மார்வாடியாங்க பாவியாங்க.
என் குறைய நான் சொன்னேனாக்கா
சொன்னாக்கா
எனக்கு பொழுது வழி, எனக்கு பொழுது எனக்கு உடம்பு சரியில்லடா.
உன்னை மட்டும் தான் பத்து மாசம் பெத்தாங்க. என்ன நான் எட்டரை மாசத்துல குடி கராசுனாங்களா? காலையில ஆனா நோட்டு நோட்டா வாங்குறியாடி வாங்குறியாடி.
ஒரு பொம்னாட்டி எட்டி எட்டி வச்சுக்கிறேன், மொத்த பேர் உக்காந்து சிரிச்சுக்கிறாங்க. பார்த்தா என்னை பார்த்தா லூசு பேர் கேட்டா. ஏய் பார்த்தா ஐயா எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா? பார்த்தா யார் யாரு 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 பாக்கடா எத்தனை பேர் பஞ்சாயத்து பஞ்சாயத்து சரி அம்மாவை. ஏய் எவ்வளவு தேவை கூட்டு விட்டு வெளியே பாக்குற பாடிக்க. யார் வேணாலும் கூட்டு வாடியா, யார் வேணாலும் கூட்டு வா. இன்னைக்கு நீ ஏய் அம்பேல் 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 என்ன விட்டு செங்கல் பத்து ரூபாய் வித்து அதெல்லாம் ஏன் தர? செங்கல் வச்சுட்டு வா.
முர்ரா வாயா முர்ரா வாயா டேய் முர்ரா ஆரம்பமா
யாரா யாருடியா? ஏய் யார் வாய்?
பாட்டி எப்ப ஜிம்முக்கு ஜிம்முக்கு போறேன்.
முர்ரா கட்டு கையே போடு தோப்பு கட்டுறான். டேய் ஒழுங்கா போடு, நடுவுல கை வச்சு போடு. டேய் உன்னால வேண்டாம், அங்க பயம் இருக்கணும்.
யார் தான் ஆம்பளை யார் பொம்பளை? நான் என்ன தோப்பு? ஏய் ஆம்பளை ரெண்டு கல்வி தர வாடிங்க. காலையில ரெண்டு வீட்டுல செஞ்சு கச்சா தம்பி எங்கடி போயிட்ட? யாரா கூட பேசிட்ட? எவனா பார்த்துட்டு வர?
ஆமா பேசிட்டு பாத்துட்டு தான் வர. என்னடா பண்ணுவேன்?
விட்டு விட்டு நாடோட்டு அங்க இங்க மாட்டினி சைலண்டா ஒரு வாட்சல விட்டு போடா ஒன்னா இறங்கிட்டு ஏங்க விட்டு
இன்னைக்கு குமுறி போ. மாட்டிக்கினார் மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்துரு.
உரி வச்சா போயிடு வாரி சுத்திட்டு.
என்னம்மா நல்ல குடும்ப பொம்பளை சொல்றா பாருண்ணா.
பேசிட்டு தான் வந்தேன்.
யாரையும் பார்த்துட்டு வந்து ஆம்பளைக்காரன் சொல்றா. காரி முஞ்ச காத்துல.
ஏய் ஒரு அண்ணன் கூட ஒரு அண்ணன் தம்பி பத்திர முத்தாரு.
ஆ வராண்டி வராண்டி, எந்த கம்யூனிட்டி வேணாம்.
நாளைக்கு நீ செத்துட்டா எப்படிடா சுடுகாட்டுக்கு போறது?
ஆ எவன் தயவு தாச்சு எனக்கு தேவையில்லடி. காராங்கத்தா கருவாடு வாங்கி வச்சுக்கிறேன், காலில் கட்டிக்கு செத்துட்டா நாய் சும்மா போற பாருங்க.
அவன் தானே போய் சாவ போறேன்.
சொந்தக்காரனா எப்பவும் சொமதாயா கல்யாணத்துக்கு வேண்டாம், காது ஊத்துவான்றான், கர்மாத்துக்கு வேண்டாம். ஒரு சம்மந்தம் எட்டாவது கட்டி ஒன்பது சம்மந்தம் எட்டு போய் கட்டிக்கிறீங்க.
அம்மாவுக்கு ஜனங்கட்ட அதிகம்.
ஓட்டா கும்பலா செத்துருக்கோம்.
ஏன் நீ போய் சாவு?
ஒரே வழியா கட்டிடுறேன்.
நீ போய் சாவுடா.
நாயாடி சாவுற பஞ்சாயத்துக்கு வக்கீல பேசுற பேச்சு.
ஏன் அந்த ஜென்மத்தை வச்சுங்கிற? வீட்டுல ஒரு பொருள் வாங்கி போறதுக்கு பக்தி இல்ல.
ஏய் என்னடி வாங்கி போடல?
அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, உப்பு இருக்குதா, மிளகா இருக்குதா, காஞ்ச கருவேப்பிலை இருக்குதா, கண்ணூர் போறது என்னடா வாங்கி வச்சுக்கிற?
எல்லாம் தாண்டி வாங்கி போட்டு வச்சுக்கிறேன். பொம்மையாட்டி நீ தாண்டி சீக்கிரமா குடும்பம்னா என்ன பெரியமா?
எப்படி
அரை கிலோ மிளகா தூள் அரைச்சு கொடுத்தேன், ஒன்றரை வருஷம் பார்த்து வரணுமா இல்லையா? ஏய் சொல்லு, என் சக்காச்சி சிரிச்சு கிடக்குற ஐயா உங்ககிட்ட போய் பஞ்சாயத்து பண்ண பாருங்க.
டேய்
அரை கிலோ மிளகா தூள் ஒன்றரை வருஷம்.
ஆமாண்டியா?
ஏய் நாலு நாளைக்கு வராதுடா.
ஆ தாண்டி வராது. மூக்கு பொடியா கொஞ்சம் தான் போடுறாங்க, மிளகா பொடியா நிறைய போடுவேன்.
நாலு கோபுரம் மூக்கு படிக்காம கேட்கிறேன்.
போட்டு வையா, பேஜாவாமா?
சாவு துணிப்படி என்ன போக வேணாம், பக்கத்து வீட்டுல இருக்கிறதுல பேச வேணான்று பால் கறந்து எட்டு மணி நாட்டுக்கா பால் ஊத்து போனா பின்னாடியே ஓடியாடுறேன்.
நான் ஏன் சாவுறேன்? போகக்கூடாது, பேசக்கூடாது. ஆ அரை லிட்டர் பால் ஊத்தி எவ்வளவு நேரம் ஆகும்? அரை மணி நேரம் பால்காரன் பேசிக்கிறான். இவனுக்கு அவனுக்கு ஒண்ணு இல்லாத பேசிருப்பாங்க. பால் ஊத்துற டப்பா பாலாதி மேல கிடக்குது, முக்கு தத்துல நின்று பேசிக்கிறாங்க. ஏன் பேசுவேன்?
பால் ஊத்துற கணக்கு உங்க அம்மா வந்து பாப்பா, பால் ஊத்துற கணக்கு உங்க அம்மா பாப்பா.
ஆ என்னடி சொல்லாத கணக்கு? ஒரு நாளைக்கு அரை லிட்டர் பால்னா வாரத்துல ஏழு நாள் மூன்று லிட்டர் பால் எனக்கு தெரியாத கணக்கு. பால்கார முக்கி தட்டுல
ஏன் இந்த நொற்று வேலை என்கிட்ட வச்சுக்காத.
நீ நொற்ற வேலை என்கிட்ட வச்சுக்காத.
சரி, பால் கறந்து எதுமா ஊத்திட்டு வந்தாதான் பின்னாடியே வந்து பாக்குறேன்.
ஆமா.
நாலு பொம்பளைங்களா கூட ஏரி வேலைக்கு தானே போறேன்.
ஏமா தயவு செய்து ஏரி வேலையை போய் சொல்லாதம்மா. ஐயோ ஐயோ, இந்த பொம்பளைக்கு போய் ஏரி வேலையில ஜென்மத்து ஓடிக்கிறீங்க பாரு. கஷ்டம் கஷ்டம் மகா கஷ்டம்.
ஏன் என்னப்பா
அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்திக்கிறீங்க.
ஏன் என்னன்னு கேக்குறேன். ஐயா
கருணா
ஐயோ ஏன்னா
வாய முடியா. அதுக்கு முன்னால பத்து பதினோரு மணிக்கு போனாங்க ஏரி வேலைக்கு.
நீ தானே கருணா அந்த பால்காரியா?
ஆ ஏன்
இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
சந்து முட்டு
காலையில ஆறு மணிக்கு வர சொல்றேன்.
கவர்மெண்ட் வேலை இல்லைன்னா சீட்டு கீசிடுவாங்க.
ஆமா, காலையில ஆறு மணிக்கு நாங்க ஏரி உள்ள போய் குடிஞ்சோம்னா நெத்தி வேர்வை நேரத்துல விழோ விழோ விழோ
ஆ நல்லா தூக்கி காட்டு பாக்கட்டும்.
கருணா பால்
பாடுறியா? நெத்தி வேர்வை நிலத்துல வீ அப்படியே காவா பிடிச்சி விட்டு.
அப்படியே கஷ்டப்படுற உழைக்கிறோம் நாங்க.
ஆமா, நாட்டுக்கால ஓட்டி வேற கால் வரைக்கிறாங்க நெத்தி வேர்வையில. நீ சொல்ற மாதிரி அதுக்கு முன்ன பத்து மணி பதினோரு மணிக்கு போவீங்க.
ஏன் இல்லையா?
இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா ஏத்துறாங்களாம்.
அங்க போட்டோ எடுக்கிறாங்க.
இங்க போட்டது எடுக்க ஆள் கிடையாது வீட்டுல. ஆம்பளைக்காரன் எழுதானு பாக்கத்துல, பசங்க எழுதான் பாக்கத்துல, மூஞ்சி கூட கழுத்து கிடையாது. தலையை விச்சு ஓட்டுக்கிட்டு கல்லு ரெண்டு பக்கம் ஊழ தள்ளிக்கிட்டு அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்கய்யா. ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கட்டப்பட மந்தி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனீங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டப்படி போட்டு இருக்கிறீங்க. அரைபாட்டு மண்ணு தேரலாங்க. உடனே மத்திர எக்கிறான்னு பாக்கிட்டு பொம்னாட்டுக்கு தனித்தனியா உட்காந்துக்கிறியா? பத்து பேருக்கு ஒரு குரூப்பு,
இருபது பேர் இப்பெல்லாம் இருபது பேரு.
இருபது பேரா?
ஆமா,
நாலு குடும்பம் கட்டுது போ.
யாரு
மத்திரையில வாய் வச்சுக்கிட்டு பொம்னாட்டுக்கு சும்மாக்குறீங்களா? இவன் அவனை வச்சுக்கிறானாட்டியே, அவன் இவனை வச்சுக்கிறானாட்டியே, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள அவன் அவனை வச்சுக்கிறான்.
கருணை
நீ யாரெல்லாம் வச்சுக்கிற?
உன்னை வச்சுக்கிட்டு அனுபவிக்கிறே தெரியா?
ஐயே
இவன் வாங்குற நூத்தி ஐம்பது ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்துக்கு மா வண்டியில பெட்ரோல் போட்டுக்கின்னு எட்டு ரூபாய் உண்ணும் எட்டாவது உண்ணும், எட்டு ரூபாய் உண்ணும் எட்டாவது உண்ணும்.
சூரிய எதுவுமே விடு.
இது வேற வண்டியில இருந்து இறங்கும் போது மாமா ஏழு வேலைக்கு போய் வந்து உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. நான் சுத்தண்ணி வச்சிருக்கியா? அந்த மாட்டை பிடிச்சி வந்து கட்டுறேன். பசங்களை போய் ஸ்கூல்ல இருந்து இட்டுன்னு வந்துடுறேன். முன்னேற்றி முட்டை ஒரு வாரம் வேலை செய்து ஒன்பது வாரம் ஆகுது அந்த துட்டு வச்சாரம் பேசுறா பேச்சு.
டேய், உன்னை சொல்லி தப்பு இல்லடா.
ஆ
உனக்கு மூணாம் தர தாலி இறக்க வந்துக்கிற பாரு. என்ன சொல்லணும்?
என்னம்மா
மூணாம் தர தாலி இறக்கும், இழவு எடுக்கும்.
தாலி இறக்கு நீ வந்த அடி போடி கசுமாலா.
ஆமா,
வயசுக்கு வந்து பதினாறு வருஷம் ஊட்ட மக்கி கேட்ட கருமேறி போய் மூணா தரமா ஒப்பைய தட்டியா தாலியில கட்டான். தாலி அறக்க வந்தாளா தாலி.
ஏய்
நான் தான் வயசுக்கு வந்து பதினாறு வருஷம் வந்து வீட்டுல. நீ ஏன் பத்து செருப்பு தேர் மாதிரியா வீட்டுக்கு வந்த?
அழகு சுந்தரி மூஞ்சி பாக்கிறதுக்கு.
ஏன் அழகு இல்லையாடா?
ஐயோ கிளி கொஞ்சிது நாய் நக்குது.
அம்மா அழகு என்ன பார்க்கற? அம்மா அம்மா இதுக்கெல்லாம் நிக்க வச்சுட்டு பாக்கலாம்.
அஷ்டலட்சுமி கொஷ்டம் முச்சின்னு உக்காந்துக்குது உன் மூஞ்சில் தான். அவன் மூஞ்சி பல்லும் பாருங்கப்பா எப்படி இருக்குது. இந்த ஏரியில ஜேசிபி மண்ணு வாரிக்கிட்டு பகுத்து தூக்குமே.
ஏய், எனக்கு அழகே என் பல்லுதான்.
எனக்கு அழகே பெல்லாதான்.
அறுத்துருவேன், அறுத்து விட்டுருவேன் நான் வச்சுக்கோ.
உன்னை சொல்லி தப்பு இல்லம்மா. நல்ல குடும்பத்துல பொண்ணா பிறந்ததுன்னா கணவனுக்கு மரியாதை கொடுப்பேன், குடும்பத்தை அனுசரிச்சு நடப்பேன். போய் போய் புறம்போக்கு சார்ஜில பொண்ணு எடுத்துனேன். என்ன சொல்லி புறம்போக்கு பொண்ண புறம்போக்கு குடும்பம்.
யாரு? டேய் பொறம்போக்கு பையன், டேய் வக்கத்து பையன், டேய் வாங்கித்தர பையன், டேய் நாதியாரு, டேய் அர்ச்சகலை, டேய் பொறம்போக்கு பையன் போனான்.
ஏய் வாணா போற போற பேசிக்கலாம். சொல்லு, நான் சொன்ன தப்பு.
அம்மா கார பையன் போகிற வே கிடையாது, உந்து குடிசை கிடையாது, மடக்கு பாய் கிடையாது, ஒரு சொம்பு தண்ணி கேட்கறது கிடையாது.
வா வா வா. ஓ ஆ ஓ யா வா ஓ.
பக்கத்து நாயு நீ பொறம்போக்கு, அப்பா, உங்க தம்பி, அண்ணன் தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, மாமன், மச்சான் எல்லாம் பொறம்போக்கு. யாரு கேட்கற பொறம்போக்கு? அடாயம்.
அங்க டஸ்ட்பின் வச்சுக்கிறாங்க, அதுலயே துப்புமா. ஏய் என் குடும்பம் பரம்போக்கு அடி பரம்போக்கு. நீ தாண்டி பரம்போக்கு, நீ பரம்போக்கு, உங்க அப்பா பரம்போக்கு, உங்க அம்மா பரம்போக்கு, உன் அக்கா தங்கச்சி பரம்போக்கு, அண்ணன் பரம்போக்கு, உன் வர பர பரபர பரம்போக்கு, உன் ஆபியா பரம்போக்கு, நீ பரம்போக்கு. பார்த்தா நல்ல ஜென்மத்தை தூக்கு மாச்சாவு.
அண்ணா அவங்க ஆம்படியா யாருண்ணா?
ஓ அவங்க ஆபியா அசிங்கப்பட்டு மர சொல்றியாப்பா?
இந்த இனி வெளியிலே
நான் நான் அசிங்கப்பட்டு இனி வேற.
நம்ம மக்கள் ஒன்னா சேர்ந்து ஜாலியா சிரிக்கிறாங்க, இதான சந்தோஷமான வேலை.
ஆமா, நான் கும்பிடு வாங்கிட்டு இனி வேற தான்.
நமது பெண்ணலூர் சேர்ந்த அதிமுக சேர்ந்த கிளை கழக செயலாளர், அதிமுக கிளை கழக செயலாளர் அண்ணன் குமார் குமார் அந்த அன்புள்ளங்களினுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பண்ணாடி புறம்போக்குண்ணா, நான் புறம்போக்கு தாண்டி.
ஆமாடா, ஆமாடா. டேய், இனிமேல் இனிமேல்
ஏய் நான் புறம்போக்கு தாண்டி. என்னதா?
இனிமேல் வாங்க மாட்டேன்.
ஏய் போடி போடி போடி. தெருவால பத்து போனா தோட்டால பத்து பேர் வருவா. பொண்ணு காட்சி போனா பின்னல் காட்சி போடி. உங்க அம்மா
எத்தனை பேர் வராங்க நானே பாக்கண்டா. டேய் போடா,
காரி மூஞ்சி கார பார்த்தா. என்னடியா? ஏய் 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 ஏய்
இச்சு போடுவேன். வேலை அது குட்டி தக்கு முடியுமாப்பா?
வீண்டா என்ன பல்லு தானே போக போகுது, பல்லு கட்டாத விட்டா போகுது. ஏய் இது மாதிரியா? ஏய் குடும்பம் கட்டுற பல்லாண்டியா? ஏய் வாடிங்க. நிறைய பாரு அவளுக்கு.
சரி.
என்ன ரொம்ப போச்சப்பா? வாய் வச்சு நான் சும்மா இல்லையா? நல்லா சப்போர்ட் பண்றேனா?
அடிக்காத மொத்தம் கூட பாக்க.
ஏய் வாடி வா.
என்னடா
என்னடா பாரு. ஏய் வாடிங்க.
டேய், எதுவா இருந்தாலும் எங்க அம்மா கிட்ட பேசுறேன்.
குடும்பம் கட்டுடும். யாருங்கம்மா? ஐயோ எனக்கு மாமியாரு. மாமியாரா ஒண்ணு சண்டை போட்டு வந்து சிரிச்சு காட்டு வர்றாங்க.
டேய் உன் எக்ஸ் மாமியார்.
ஏன்னா பஞ்சாயத்து பண்ணி அனுப்பணும் கிடையாதா? சொல்ல செம கடுப்பு இருக்கிறவங்க மேல. இன்னும் தீபாவளிக்கு கால் தவற மோதிரம் போடாதுக்கிறீங்க.
ஆ சொல்லி அனுப்பு மாமியார. வேற தனியாக்கிறான் வீட்டுல. நான் அச்சா நல்ல மாமியார் நீ வீட்டுல கூட இப்படி தங்குறியா? சொல்லி அனுப்புமா, அவ தான் என்ன போட்டு கும்பிருக்கிறா. சொல்லு.
ஏய் உனக்கு அறிவுக்குதா?
யா
உனக்கு புத்திக்குதான்னு கேக்குறேன்.
இல்லாதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கின.
ஐயா நாலு நாள் ஆகுதுமா நான் புள்ள பெத்து பச்சை உடம்புக்காரன் எப்படி கேட்டேன்.
ஆ கொள்ளை பத்து நாலு நாள் தான் ஆகுது. பச்சை உடம்புக்காரி ஆம்பியாக்காரி கஞ்சியா தரும்போது ஆடிக்கின்னு வரா பாரு. அப்படிதான் ஆடிக்கின்னு வரல பச்சை உடம்புக்காரியா. ஏய் ஆடியா என்ன மரியாதை கொடுவா.
ஏய் மரியாதையா கூப்பிடுறேன்.
ஏ செல்ல குட்டி, ஏ பட்டு குட்டி, ஏ குட்டியா பிஸ்கட்டு, ஏ மேரி பிஸ்கட்டு, ஏ பிப்டி பிப்டி பிஸ்கட். வாங்க மேடம்.
வாங்க மேடம், வாங்க மறக்குது மேடம்.
ஆ வாங்க மேடம். வாங்க மரகத பல்லு மேடம்.
அப்ப
ஏய் எது மின்னுக்குதா அதான் சொல்லுவாங்க. வாடியா வாமா, வா வா நேரம் வா
ஏய் வரேன்ல. ஏய் இப்போ உடனே குழந்தைக்காக தான் வரேன்.
வா. குழந்தை முகத்து பாரு. வாமா வாடா ராஜா. மாமியாரா ஓ மாமியாரோ, பொண்ணுக்கு ஹை ஜம்ப் லாங் ஜம்ப்லாம் சொல்லி கொடுத்துக்கிறேன். ஏகப்பட்ட காமாமி எகிரி இருக்கும் போது. ஏய் யாரு வா. ஏய் குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்குதாடி செய்யா. சண்டை இல்லைன்னா அது குடும்பம் இல்ல. அதுக்காக தாலி கை.